அதாவது திருமணம் அப்படிங்கிற விஷயமே இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங் சப்ஜெக்டாக தான் இருக்குது. ஜோசியம் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்யாணம் இருக்கா இல்லையா, இது எங்கே நடக்குது இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா, பொதுவாக ஒரு ஜாதகருடைய
Ask Astro channel நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட சேனலில் ஜோதிடம் ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் நம்ம சந்திக்க போகிற கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு பரிச்சயமான முகம். அது மட்டும் இல்லை, ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் கவுன்சிலர். நிறைய பேருக்கு நம்ம இன்றைக்கி சந்திக்கக்கூடிய பிரச்சனையே அந்த மனக்குழப்பம். முதல்ல அதை தீர்த்துட்டு ஜாதக ஜோதிட ரீதியாக நமக்கு தீர்வுகளை கொடுத்துட்டு வராங்க. அவங்க தான் அஸ்ட்ராலஜர் மற்றும் கவுன்சிலர் ஜெயா ரவி மேம் அவர்கள். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். Ask Astro channel நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜர், நிறைய வருஷமாக வந்து ஜோதிடம் பார்த்துட்டு வரீங்க. உங்கள் அனுபவங்கிறது பெருசு, நிறைய ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு கவுன்சிலராக இருக்கீங்க. ஃபஸ்ட்டு இந்த கவுன்சிலிங் அப்படின்னா நம்ம மக்களுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது. பட் அஸ்ட்ராலஜியோட கவுன்சிலிங் எந்த ஒரு மிக்சிங்கில் வரும்? கவுன்சிலிங்க்குன்னு தனியாக இடம் இருக்குது, அஸ்ட்ராலஜிக்கு தனியாக இடம் இருக்குது. இதை ரெண்டும் எப்படி ஒரே இடத்துல கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது.
ஆக்சுவலாக இது ரெண்டுமே ரொம்ப சம்மந்தப்பட்ட ஒரு சப்ஜெக்ட் தான். ரெண்டுமே astrology அண்ட் கவுன்சிலிங் அப்படிங்கிறது காம்ப்ளிமெண்ட்ரி, ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப சம்மந்தப்பட்ட தொடர்புள்ள ஒரு சப்ஜெக்ட் தான். ஸோ நம்மக்கிட்ட ஜோசியம் பார்க்க வரவங்க வெறும் அவங்க பிரச்சனையை கேட்டுட்டு போகிறதுக்கு மாத்திரம் வரதில்லை, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு நம்ம கொடுக்கணும். அஃப்கோர்ஸ் தீர்வு அப்படின்னா ஏதோ ஒரு வழிபாடு, இந்த கோவிலுக்கு போங்க அந்த கோவிலுக்கு போங்கன்னு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எல்லாரும் கொடுப்போம். பட் அதையும் தாண்டி அவங்க மனசளவில் அவங்கள வந்து நம்ம சமாதானப்படுத்தி, இந்த பிரச்சனை உனக்கு வரப்போகிறது, இதை நீ ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும், இதை வந்து ஒன்றுமே ப பைபாஸ் பண்ண முடியாது, ஆனால் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதுலேருந்து நீ எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிற சில வழிமுறைகளை அவங்களுக்கு வந்து சைக்கலாஜிக்கலாக அவங்கள ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது. இந்த பிரச்சனை வரப்போகுது, இதை நீ என்கவுண்டர் பண்ணணும், இதை எப்படி நீ ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்களுக்கு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நன்மையாக இருக்கும். அண்ட் அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு விஷயம் வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டாங்கன்னா மென்டலி, அது நிஜமாகவே அதை எதிர்கொள்ளும் போது அவங்களுக்கு எங்கேருந்தோ ஒரு உத்வேகமும் ஒரு சக்தியும் அவங்களுக்கு கிடைக்கிறது. ஸோ ஒரு அஸ்ட்ராலஜராக அது என்னுடைய கடமை அப்படிங்கிறத நான் ரொம்ப உணர்ந்து அதை பண்ணுறேன். ரொம்ப பேஷனட்டாக, ரொம்ப ஆசையாக அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் இதில் ரொம்ப திருப்தி, சந்தோஷமாக தான் இருக்காங்க எல்லாருமே.
கண்டிப்பாக, நிச்சயமாக. இப்போ நம்ம astrology ன்னு ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது ஜாதகம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு நம்ம திறக்கிறோன்னா, ஒன்று குழந்தை பிறந்த உடனே ஜாதகம் கணிக்க, இன்னொன்று திருமண வயது வரும்போது. இதற்கிடையில் படிக்கிறதுக்கு படிப்பை சூஸ் பண்ணுறதுக்குன்னு ஜாதகத்தை பார்க்குற பேரண்ட்ஸ் வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் அதிகமாக இருக்காங்க. முன்னாடி காலகட்டத்தில் அப்படி பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம திருமணம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை பற்றி பேசலாம். திருமணத்துக்காக ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் வந்து சின்ன வயசுலேயே சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். அதே மாதிரி அதே வேகத்தில் வந்து அந்த திருமண முறிவும் ஆகிடும். இது வந்து லவ் மேரேஜஸ் சக்ஸஸ் ஆனதும் இருக்குது, அதே மாதிரி ஃபெயிலியர் ஆனதும் இருக்குது. இதே தான் அரேஞ்சு மேரேஜ்க்கும் சக்ஸஸாக வாழறவங்களும் இருக்காங்க, ஃபெயிலியர் ஆனவங்களும் இருக்காங்க. முதல்ல என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, வியூவர்ஸ் பாயிண்ட்லேருந்து இப்போது ஃபஸ்ட்டு வந்து நிறைய வயதாகியும் திருமணம் ஆகாமல் இருப்பாங்க. நிறைய பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, கோவிலுக்கு போயிருப்பாங்க, பார்க்காத அஸ்ட்ராலஜர் இல்லைன்னு அவங்க மனசு மைண்ட் வாய்ஸ் சொல்லும். இப்படி திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்குன்னு ஏதாவது கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கா உண்மையிலேயே?
கண்டிப்பாக இருக்குது. அதாவது திருமணம் அப்படிங்கிற விஷயமே இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங் சப்ஜெக்டாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே நிறைய இருக்குது. அந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணதெல்லாம் வந்து சின்ன வயசில் பதினெட்டு வயசு, பத்தொம்போது வயசு பெண்களுக்கு நான் சொல்கிறது.
ஆமாம்,
இப்போ பெண்கள் எல்லாருமே நல்லா படித்து பெரிய உத்தியோகத்தில் இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலாக அதெல்லாம் நம்ம வந்து சந்தோஷப்படணும். ஆனாலும் இவங்களுக்கு திருமணம்னு வரும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அந்த பட்டியல் வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இப்படி வேணும், இந்த மாதிரி பேராமீட்டர்ஸில் எனக்கு வந்து ஒரு பையன் வேணும் அப்படிங்கிற மாதிரி. எஸ்பெஷலி இது எங்கே நடக்குதுன்னா இந்த அரேஞ்சு மேரேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் பிரச்சனையே வருது. லவ் மேரேஜ்னு வரும்போது அது ஒரு தனி சப்ஜெக்ட். அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மைண்ட் லெவலில் அவங்களுக்கு கம்பேட்டபிலிட்டி இருந்தால் அவங்க ஜாதகமே பார்க்காம கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து லவ் மேரேஜில் தான் ஃபெயிலியர், அரேஞ்ச் மேரேஜ் எல்லாமே சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்குள்ளேயே நான் வரல. ஏன்னா ரெண்டுலேயுமே சக்ஸஸும் இருக்குது, ஃபெயிலியரும் இருக்குது.
கரெக்ட்.
இதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா ஜோசியம் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமாக நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்யாணம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுமா அப்படின்னா நூற்றில் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பேருக்கு ஆகும். ஒரு அஞ்சு பர்சன்ட் ஸ்பெஷல் கேட்டகரி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து திருமண அமைப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு ஜாதகம் இருக்கும். அது நம்ம ஜோசியர்கள் கிட்ட போனோம்னா அவங்க க எடுத்து அதை சரியாக சொல்லிட்டாங்கன்னா அவங்க அதுலேருந்து தப்பிக்கலாம். சப்போஸ் அதை சொல்கிறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க சில ஜோதிடர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்கிறது, அதை எப்படி டெலிவர் பண்ணுறது அப்படிங்கிறதுலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது நம்ம வாடிக்கையாளரோட கண்ணோட்டத்துலேருந்து சொல்கிறோம், ஆனால் ஒரு ஜோதிடராக நான் நிறைய தடவை இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன். இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதுலையே ரொம்ப சங்கடம் நிறைய இருக்குது.
ஒத்துக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அவங்களால.
நிச்சயமாக எந்த ஒரு பேரண்ட்ஸ்க்கும் இதை ஏற்றுக்க முடியாது. அது ஒரு சிக்கலான விஷயம்தான். இருந்தாலும் அதை ஒரு நல்ல விதத்தில் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதை சொல்கிற விதத்தில் சொல்லி, உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் அமைப்பே இல்லைம்மா ஜாதகத்தில், அதுக்கு பதிலாக அவங்கள வேறு எதுலையாவது அவங்க திறமையை வெளிப்படுத்தி இன்னும் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க பிரசித்தி அடையலாம் இந்த உலகத்தில். கல்யாணம் ஒன்று தான் ஒரு மனுஷனுக்கு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடையாது.
இல்லை,
நிச்சயமாக என்னை பொறுத்த மட்டும் அதுக்கும் மேலே அவங்க சாதிக்க வேண்டிய ஏதோ சில சிறப்பான விஷயம் அந்த ஜாதகத்தில் இருக்கும். அதை நம்ம ஹைலைட் பண்ணி சொல்லி அதில் ஃபோக்கஸ் பண்ண சொல்லி அவங்கள வந்து மனசளவில் திடப்படுத்தி அனுப்புறது ஒரு விதம். ஆனால் நம்ம அதை சொல்ல தவறி அவங்கள வந்து இல்லை பாருங்கள் இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் பாருங்கள் நடக்கும், தை பிறந்தா நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புறது. அப்புறம் திரும்பி தை மாதம் திரும்ப வருவாங்க, நீங்கள் சொன்னீங்களே நடக்கலையேம்பாங்க.
கண்டிப்பாக.
இது மாதிரியெல்லாம் சில சிக்கல்கள் இருக்குது ஜோதிடர்களுக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு உண்மையை எடுத்து புரிய வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஜோதிடருடைய தலையாய கடமை. இது எங்கே நடக்குது இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா, பொதுவாக ஒரு ஜாதகருடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
நம்ம வந்து கட்டத்தில் இருக்கிற கிரகங்களை மாத்திரம்தான் பார்க்குறோம். ஆனால் ஒரு ஜாதகருக்கு ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பங்களிக்கிறது. அதை ஒருவேளை அந்த ஜென்ம நட்சத்திரமே அவங்க லக்னத்துக்கு ஆறு குடையவனாக ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது மறுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். இது வந்து ஒரு உண்மை, நிதர்சனமான உண்மை. ஆனாலும் சில பேர் சொல்லுவாங்க, இல்லையே எங்களுக்கும் ஆறு குடையவன் தான் ஜென்ம நட்சத்திரம், ஆனால் எங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கேன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
பட் அவங்க வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த ஜாதகங்களில் நிறைய ஜென்ம நட்சத்திரநாதனே ஆறு குடையவனாக ஆயிட்டா அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது மறுக்கப்பட்டிருக்கு. அப்படியே நடந்தாலும் அதில் ஒரு சந்தோஷம், திருப்தி அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு திருமணம் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் இது ஒன்று மட்டுமே விதி கிடையாது. இன்னும் பல விஷயங்களை பேசலாம்.
கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு பேசிக் விதி. பார்க்குறவங்களுக்கு ஓகே இந்த மாதிரி எனக்கு இருக்கா, அப்போ நான் இதை எப்படி சரி செஞ்சுக்க முடியும்? ஏன்னா ஆப்ஷன் ஒன்றுன்னு கொடுத்தா கண்டிப்பாக ஆப்ஷன் ரெண்டுன்னு இருக்கும். அது வந்து சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் திருமணத்தில் அடுத்த ஒரு கிளை கேள்வி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சில பேருக்கு வந்து பாய்ஸை பொறுத்த வரைக்கும் தன்னை விட கொஞ்சம் வயது முதிர்ந்த பெண்கள், ஒரு வயதோ இரண்டு வயதோ மூன்று வயதோ இல்லை சில மாதங்களோ அவங்கள விட இவங்க கண்டிப்பாக பெரியவங்க தான் இருப்பாங்க. இது வந்து நிறைய பாப்புலர் செலிபிரிட்டிஸ் குடும்பங்கள்லையும் நம்மளால பார்க்க முடியுது. இதற்கு ஏதாவது அமைப்புகள் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதாவது எங்கெல்லாம் திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல சனி பகவான் சம்மந்தப்படுறாரோ, சனி அப்படின்னாலே வயதில் மூத்த அப்படிங்கிற ஒரு காரகம் தான் சனி பகவானுக்கு.
ம்
அதாவது மூத்தவர்கள், வயதில் மூத்தவர்கள் அப்படின்னு. இப்போ சப்போஸ் ஒரு ஜாதகருக்கு வந்து ஏழாம் அதிபதி சனி பகவானே ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது கடக சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சனி பகவானாக வருவார்.
ம்
அப்போ அந்த சனி பகவான் ஒருவேளை ராகு கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம், அதாவது இயற்கைக்கு முரண்பட்ட ஒரு விஷயமா தான் இவங்களுக்கு திருமணம் நடக்கும்.
ஆமாம். ம் ம்
அதாவது எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி இல்லாமல் இவங்களுக்கு ஏதோ வேறுபட்ட ஒரு விஷயம் இவங்களுக்கு நடக்கும். அது வந்து இந்த மாதிரி வயதில் மூத்த, அதாவது பையனை விட பொண்ணு வந்து வயசு பெரியவங்களா இருப்பாங்க.
பெரியவங்களா?
ஏன்னா இது இயற்கையாக நடக்கிற விஷயம் இல்லை, இது இயற்கைக்கு மாறுபட்ட ஒரு விஷயம்.
ம் ம் மாறாக தான் நடக்கிறது. ம்
ஸோ இது மாதிரி சனி அண்ட் சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது இவங்களுடைய சம்பந்தம் அந்த திருமண பாவத்துக்கு களத்திரஸ்தானத்துக்கு ஏற்பட்டால் கண்டிப்பாக இந்த வயது வித்தியாசம்ங்கிற ஒரு விஷயம் நடக்கும். சப்போஸ் இப்போ சனி பகவானே ஏ ஏழுலேயே உட்காந்துட்டார் அப்படின்னா அது திக்பலம். ஆக்சுவலாக சனி ஏழில் உட்கார்றது திக்பலம், நல்ல விஷயம்.
திக்பலம்.
ஆனாலும் அது வந்து இவருக்கு மனைவியாக வரப்போகிறவ வந்து ரொம்ப மெச்சூரிட்டி லெவலில், ரொம்ப ஹை லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி அப்படி.
ஆமாம்
ஏன்னா சனினாலே மூத்தவர்கள், வயதில் மூத்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ஆமாம், மூத்தவர்கள். ம்
ஒருவேளை மெச்சூரிட்டிங்கிறது அறிவுபூர்வமாக மெச்சூர்டாக இருக்கலாம், இல்லை வயதில் மூத்தவளாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
இது வந்து இயற்கையாக நம்ம வந்து ஒரு பெண்ணுக்கும் பையனுக்கும் திருமணம் பண்ணும்போது பையனுக்கு எப்போவுமே வயசு ஜாஸ்தி, பொண்ணுக்கு கம்மியாக தான் பார்ப்போம்.
ஆமாம்
இந்த மாதிரி சனி பகவான் எங்கே சம்மந்தப்படுறாரோ சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கும் பையனுக்கும் வயது வித்தியாசம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதாவது பதிமூணு வயசு பதினாலு வயசு வித்தியாசம்.
ஆமாம் இருக்கு. அது அந்த காலத்தில் பாட்டி அம்மாலாம் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க.
அந்த காலத்தில் அது ரொம்ப சகஜமாக நடந்தது. ஆனால் இந்த ஜென்ரேஷன், இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது இல்லை.
ஆமாம்,
ஏன்னா நம்ம எல்லாருமே ரெண்டு வயசு மேக்ஸிமம் மூணு வயசு வித்தியாசத்தில் தான் இப்போ பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த சனி பகவான் இங்கே சம்மந்தப்பட்டு அங்கே ராகு கேதுவோடைய நட்சத்திரத்தில் அமைய பெற்று இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வயது வித்தியாசம் ஒன்று ஜாஸ்தி இருக்கும் பையனுக்கும் பொண்ணுக்கும். இல்லைன்னா பையனை விட பொண்ணு வயதில் முதிர்ந்தவளாக இருப்பாள்.
இருப்பாங்க.
இதுதான் இதனுடைய
ரூல் தெளிவாக சொல்லியிருக்கீங்க. அந்த ராகுவோட மூன்று நட்சத்திரம் கேதுவோட மூன்று நட்சத்திரத்தில் சனி பகவான் அமர்ந்தாலோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் கன்ஜங்ஷன் ஆனாலோ இதுதான். ஏன்னா இப்போ பெண் பார்த்துட்டு இருக்கிறவங்க பெற்றோர்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். என் பையனுக்கு இப்படி இருக்கே, அப்போ நான் அக்செப்ட் பண்ணிக்கணும்.
இல்லை. இது வந்து எப்படின்னா இது அந்த மாதிரியும் இவங்க எடுத்துக்க முடியாது.
ஓகே.
அதாவது நம்ம ஒரு ஃபார்முலா சொல்கிறோம் அப்படின்னா உடனே இவங்களே வீட்டில் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இவங்களே ஒரு தீர்மானத்துக்கும் வரக்கூடாது.
ஆமாம், வரக்கூடாது.
ஏன்னா இதில் நிறைய பெர்முட்டேஷன்ஸ் காம்பினேஷன்ஸ்லாம் இருக்குது.
கண்டிப்பாக.
அண்டு ஒருவேளை குருவோட பார்வை இருந்து அந்த இது நிவர்த்தி ஆனாலும் ஆகலாம். நம்ம வந்து ஜஸ்ட் அப்படியே ஒரு ஃபார்முலா மாதிரிலாம் இதை அப்ளை பண்ண முடியாது.
ம்.
ஜோதிடம்ங்கிறது விதிகள் இருந்தால் விதி விலக்குகள் அப்படின்னு சிலது இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு மக்கள் வந்து இப்போ எனக்கு இப்படி இருக்குது, ஆனால் எனக்கு இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு அவங்க கேட்கக்கூடாது.
கண்டிப்பாக. ம்.
அந்த மாதிரி கே ஏன்னா ஜோதிடம் ஒரே ஒரு விதியில் நம்ம பேசவே முடியாது.
நிச்சயமாங்க, நிச்சயமாக.
இதுக்கு நிறைய கிளை விதிகள்லாமும் இருக்குது, விதி விலக்குகளும் இருக்குது.
கண்டிப்பாக. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி கல்யாணம் பண்ணவங்க வேணால் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஆமாம், என் வாழ்க்கையில் நான் இப்படி தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கேன், இவங்க சொன்னது கரெக்டாக இருக்கே combination.
<laughs> ஆமாம்.
ஏன்னா நீங்கள் நிறைய அனுபவங்களை பார்த்ததுனால தான் இந்த காம்பினேஷனே சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக ஒரு combination என்னன்னு பார்த்தோம்னா, சில பேருக்கு இந்த குழந்தை அமைப்போடு இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதாவது பெண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருப்பாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் கணவனை விட்டு பிரிய சூழ்நிலையோ இல்லை இல்லாத இருக்கிற சூழ்நிலையிலோ இவங்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்ணும்போது அந்த குழந்தையோட மனைவியை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த ஒரு யோகம் கணவனுக்கும் இதே பெண்ணுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தேடினாலும் இந்த மாதிரி வந்ததுன்னா உடனே முடிச்சிருங்க. ஏன்னா அதுதான் உங்களோட அமைப்பு அப்படின்னா என்ன?
அதாவது இதுக்கு என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே இரண்டாவது திருமணமாக செய்து கொண்டால்தான் இவர்களுக்கு நல்லதுன்னு அவங்க ஜாதகத்திலே இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏழு குடைய சப்தமாதிபதி அவரே போய் ஒன்பது குடையவருடைய சாரம் வாங்கியிருப்பார் நட்சத்திரம். எப்பவுமே ஒரு கிரகம் தான் செய்கிற வேலையை வந்து அந்த நட்சத்திரநாதன் வழியாக தான் அவர் அவருடைய இயக்கத்தை அவர் செய்கிறார்.
வெளிப்படுத்துவார்.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் இவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நேச்சுரலாகவே அது அமையும்.
ம். ம்.
அதே மாதிரி யார் ஒருவர் அவருடைய பிறந்த நட்சத்திரமே பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பது குடையவர் உடைய நட்சத்திரத்தில் யாரேனும் பிறந்திருந்தால், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், துலா லக்னம்.
ம்.
துலா லக்னத்துக்கு ஒன்பது குடையவர் புதன்.
ம். ஆமாம்.
அப்போது இவருடைய ஜென்ம நட்சத்திரமே ஆயில்ய நட்சத்திரத்தில் இவர் பிறந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவருடைய நட்சத்திரமே ஒன்பது குடையவனுடைய நட்சத்திரம்.
ஆமாம்.
அப்போ அங்கேயே நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லிடலாம் இவருக்கு இரண்டாவது திருமணம் தான் அப்படின்னு சொல்லிடலாம்.
ம்.
அதாவது திருமணத்துக்கு முன்னாடியே நம்ம கிட்ட வந்துட்டாங்கன்னா இதை சொல்லலாம், இவருக்கு வந்து இரண்டாம் கல்யாணம் தான் இருக்கு ஜாதகத்துல.
ஆமாம், அந்த மாதிரி ஆகும்.
எட்டுக்குடையவனுடைய தசை நடந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் ஒரு தடையை கொடுப்பார். இது மாதிரி ஜாதகங்களில் திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது டைவர்ஸ் வரைக்கும் போகிற கேசஸ்லாம் இருக்குது.